வணக்கம், welcome back our channel. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்தியாவே அதிர்ச்சி அடைய வச்ச ஒரு சம்பவத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். டௌரிக்காக ஒரு பொண்ணை டார்ச்சர் பண்ணுறது, அடிக்கிறது, கொல்றதுலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பாம்பை போட்டு சாகடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. நம்ப முடியலையா? ஆனால் இது ரியலாக நடந்திருக்குங்க. அந்த சம்பவத்தோட முழு டீட்டெயிலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் எதுக்காக கல்யாணம் நடக்குது? ரெண்டு குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், ரெண்டு மனசு சேர்ந்து புது வாழ்க்கை ஆரம்பிக்கணும்னு தான் இல்லையா? ஆனால் இன்றைக்கி நம்ம சமூகத்தில் இன்னும் சில பேர் டௌரி, காசு, பரிசு, ஜுவல் எல்லாத்துக்கும் அடிமையாக மாறிட்டு தான் இருக்காங்க. அந்த டௌரியோட பேரில் ஒரு பொண்ணோட உயிரையே கேள்விக்குறியாக்கிடுறாங்க. உங்கள் மனசுக்கே அதிர்ச்சி தர்ற மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கான்பூரில் ஒரு மனைவியை அவளே உயிரோடு இருக்கக்கூடாது, காசு கிடைக்கலன்னு பாம்பை விட்டு கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்கங்க. இது ஜஸ்ட் ஒரு சம்பவம் இல்லை, நம்ம சமூகத்தில் நடக்கிற ஒரு கருப்பு உண்மை. இப்போது இந்த சம்பவத்தோட முழு டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த பொண்ணு பேர் ரேஷ்மாங்க. கான்பூரில் இருக்கிற ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பெண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் தான் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கு மாறாக வேறு மாதிரி நடந்துருச்சுங்க. முதல்ல ரேஷ்மாவோட ஹஸ்பண்டு சசிலால் வந்து எல்லாரும் சேர்ந்து டௌரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. ரேஷ்மா அப்பா அம்மா மனசுக்கு கஷ்டப்படும் அப்படின்னு என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயை ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது வீடு ரிப்பேர் பண்ணணும், வீடெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் பத்தில் அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பொண்ணு வீட்டு சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் புதுசாக மேலே ஒரு ஃப்ளாட் கட்டணும், மேலே அதுக்கு மேலே ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி இன்னும் அஞ்சு லட்ச ரூபாய் பணம் வேணும்னு சொல்லி இந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் இது போதாது, இன்னும் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கலனா ரேஷ்மாவை அடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அடிக்கிறது, திட்டுறது, மானசீகமாக கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய கொடுமைகள் அந்த பொண்ணுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் பாசம் அன்பு எதுவும் இல்லாமல் டௌரி காசுக்காக மட்டுமே வாழ்க்கை ஓட ஆரம்பிச்சிருக்குங்க. செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த பரபரப்பான சம்பவம் நடந்திருக்குங்க. அந்த நாள் ரேஷ்மாவும் குழந்தையும் வே குழந்தைய என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியே தள்ளிட்டாங்கங்க. ரேஷ்மா வந்து ஒரு காலியாக இருக்கிற ரூமில் போட்டு பூச்சி பூட்டி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு விஷமுள்ள பாம்பை வந்து ட்ரெயின் இங்கே அங்கே வாய்க்கால்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த பாம்பு ரேஷ்மா காலில் கடிச்சிருச்சு. எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டிருக்காங்க அந்த பொண்ணு இருக்கிற ரூமில். அவங்க கத்திருக்காங்க, அழுதுருக்காங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்க யாருமே உதவி செய்ய வரலங்க. பாம்பு விஷம் வந்து பரவ ஆரம்பித்தாலும் ரேஷ்மா ஆல்மோஸ்ட் மயங்கி விழுந்துட்டாங்க. அந்த சத்தம் கேட்ட ரேஷ்மாவோட அக்கா ரிஸ்வானா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உடனே ஓடி வந்திருக்காங்கங்க. கதவு திறந்து ரேஷ்மாவை தூக்கி காரில் ஏற்றிட்டு கான்பூரில் உள்ள உர்சுலா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்கங்க. டாக்டர் உடனே ஆன்டிவெனம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. ஸ்டேபிளான கிரிட்டிக்கல் கண்டிஷன்னு சொல்லி ஐசியூவில் வச்சுருக்காங்க. ரேஷ்மா உயிர் பிழைச்சது ரொம்ப பெருசாக சொல்லணுங்க. இல்லைன்னா இன்று அவங்க பெயர் நியூஸில் மட்டும்தான் வந்திருக்கும். இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வ பார்த்துருக்காது.
கான்பூர் போலீஸ் ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுத்திருக்காங்கங்க. ரேஷ்மா ஹஸ்பண்டும் அவங்க மாமியார், மாமா, அண்ணி அப்படின்னு மொத்தம் ஏழு பேருக்கு மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஐபிசி பிரிவுகள் பார்த்தோம்னா டௌரி ஹராஸ்மெண்ட், கில்லிங் அட்டம்ப்ட்டு, அப்புறம் வந்து கிரிமினல் இன்டிமேஷன் எல்லாம் சேர்ந்து கேஸ் போட்டிருக்காங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி எல்லா கேஸ்லேயுமே வந்து உள்ளே போயிருக்காங்க அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க. இந்த சம்பவம் நம்ம சமூகத்தில் ஒரு பெரிய விழிப்பு குரலாக இருக்குங்க. டௌரி காசு இன்னும் எத்தனை பெண்கள் உயிர் தியாகம் செய்கிறாங்கன்னு சிந்திச்சு பாருங்க. பாம்பை போட்டு சாகடிக்கிறதுனா இது சினிமாவில் கூட ரொம்பவே ரேர் சீன் தான். ஆனால் ரியலாக நடந்துட்டுருக்கு. பெண்களோட நிலை இவ்வளவு மோசமாக போகுது பாருங்க. சட்டம் இருக்கிறதுல இது இருந்துட்டு இருக்கிறதுனால ரேஷ்மா உயிர் பிழைச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் சட்டம் கடுமையாக இருந்தால் தான் இப்படி ஒரு சம்பவமே இனிமேல் நடக்காமல் இருக்கும். டௌரி கேட்பது சட்ட ரீதியாக குற்றம். ஆனாலும் நிறைய இடத்துல இன்னும் நடந்துட்டுருக்கு. நம்மள மாதிரி பார்க்குறவங்க இதை கண்டிப்பாக எதுக்கணுங்க. கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆனால் டௌரி வேண்டாம்னு சொல்லணும். ரேஷ்மா இன்னும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. இந்த சம்பவம் எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடமாக இருக்குது. டௌரி மாதிரி மோசமான பழக்கத்தை நாமே நிறுத்தணும். டௌரி கேட்குறவங்களையும் கொடுக்குறவங்களையும் கண்டிப்பாக சட்டம் அடக்கணும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது. இந்த சம்பவம் செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு ஒரு கொடூரமான இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் அந்த பாம்பு வந்து ஒரு விஷ பாம்புங்க. ஒரு பாம்பை வந்து வீட்டுக்குள்ளே யாருங்க வளர்ந்துட்டுருப்பா வளர்த்துட்ருப்பாங்க. அதுவும் அந்த பொண்ணை வந்து கொல்லணுங்கிறதுக்காகவே அந்த பாம்பு வந்து ஒரு விஷ பாம்பை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து தனியாக ஒரு ரூம்குள்ளே அந்த பொண்ணை அடைச்சி அந்த விஷ பாம்பை விட்டு கடிக்க வச்சுருக்காங்க. தடையும் எதுவும் இல்லாமல் அந்த பொண்ணை கொல்லணுங்கிற, பாம்பு கடிச்சு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக. வரதட்சணை வந்து கேட்டு கேட்டு கொடுக்கல, கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, என்ன இன்னும் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து சாகணும், அந்த பொண்ணு செத்தாதான் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணலாம், இன்னொரு கல்யாணம் பண்ணி அதில் கொஞ்சம் வரதட்சணை வாங்கலாம், இவங்க வரதட்சணை கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சிருக்காங்க. தன்னோட சொந்த மனைவியை கொல்றதுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டம் தீட்டியிருக்கான். அது தன்னோட சொந்த குழந்தையோட அம்மாவான அவங்கள கொல்றதுக்கு இந்த மாதிரி திட்டம் தீட்டியிருக்கான். அவன் அயன்கான் மட்டும் கிடையாது, அவங்க அம்மா, அவங்க அப் அப்பா அப்படின்ட்டு நிறைய பேர், மாமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்து வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணை ஒரு விஷப்பாம்பை இறக்கி கொல்றதுக்கு இவங்க இத்தனை பேரும் முயற்சி செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு இது ஒரு ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க. நார்த் இந்தியாவில் இந்த மாதிரியே இது வந்து டௌரிக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு விஷப்பாம்பை வந்து கடிக்க வைக்கிறது, அவங்கள வந்து விஷம் கடிச்சு தான் இறந்துட்டாங்க அந்த மாதிரி நம்ப வைக்கிறது, இதுக்காகவே இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. பாம்பு வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது அவங்க கணவருக்கு தெரியாமல் இருக்காது இல்லைங்களா? அது வந்து இன்றைக்கி வந்து இந்த விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. இந்த அரேஞ்ச் மேரேஜில் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி எழுதப்படாத ஒரு சட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, வரதட்சணை எவ்வளோ கொடுப்பீங்க, நீங்கள் எவ்வளோ பண்ணுவீங்க, பொண்ணுக்கு எவ்வளோ போடுவீங்க அப்படின்னு இருக்கிறது தான்.
இதுக்கு வந்து அந்த பொண்ணோட வீட்டிலேருந்து உங்களுக்கு எவ்வளோங்க வேணும்னு கேட்டதுக்கு, இல்லைங்க அது உங்களோட விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீடு சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சரின்னு பொண்ணு ஒரு நல்ல இடத்துல வாழ்ந்தா போதும்னு கொடுத்துருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சதும் கொஞ்ச நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் வீட்டெலாம் கொஞ்சம் ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது, கொஞ்சம் உடம்பு போய் உடஞ்சி போயிருக்குது, அதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் ரொக்கமாக வாங்கியிருக்காங்க. அதை நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணோட வீட்டில் பார்த்தோம்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஏதோ ஒரு நல்ல பையன் கிடைக்குது, நல்ல வரன் கிடைக்குதுங்காக கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த வீட்டில் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த வீட்டில் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அங்கே பாருங்கள் பக்கத்து வீட்டில் கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டில் பாருங்கள் பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீட்டை வந்து ரிப்பேராவது பண்ணணும், அதுக்காவது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு முதல்ல எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பணம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் கணவன் மனைவியுமே ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தையும் வந்து பிறந்திருக்குது. அதுக்கப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ அந்த குழந்தைக்கு வந்து மூணு வயசு ஆகுது. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜில் பார்த்தோம்னா அந்த பையன் வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வந்து க்ரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி அது வந்து கடைசியாக வச்ச டிமாண்ட் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய். நாங்கள் இன்னொரு ஃப்ளோர் எடுக்கணும், எங்களுக்கு காசு குறையுது, இன்னும் கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபா திரும்ப டிமாண்ட் பண்ணுறாங்க. அஞ்சு லட்ச ரூபா நீ வந்து பணம் கொடுத்தாதான் நீ வந்து இந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ரேஷ்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த மாதிரிலாம் தொல்லை பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த பொண்ணு அந்த கணவர் அடிக்கிறது, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, அப்புறம் அந்த பொண்ணோட மாமியார் மாமனார் எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறது. நின்றுட்டே இரு, வீட்டில் இருக்கிற எல்லாருடைய துணி துவ ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க அம்மா வீட்டில். அந்த வீட்டில் இருக்கிற அந்த எல்லாருடைய பாத்திரம் அவங்க எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்களோ எல்லா பாத்திரத்தையும் பொழுது வரைக்கும் விளக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டே இருந்திருக்காங்க. எல்லாருக்குமே சாப்பாடு நீ தான் போடணும், டாய்லெட்லாம் நீ தான் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை போட்டு சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லார் வீட்லேயுமே வந்து அவங்க வீட்டில் ஒரு பொறுப்பு அவங்கவுங்க பார்த்தாகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இங்கே இருக்கிற எல்லா ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு பொண்ணை வச்சு எல்லாமே செய்ய சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நீ தான் பண்ணணும், நீ மட்டும் தான் பண்ணணும், எங்கள் வீட்டில் சம்பளமே இல்லாத வேலைக்காரி நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி எல்லா வேலையுமே இந்த பொண்ணு தலையில் ச எல்லா வேலையும் சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இந்த பொண்ணு இந்த மாதிரி சண்டை நடக்கவும் ஒரு ஒரு தடவையும் கோச்சிட்டு கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அம்மா வீட்டில் வந்து ஏம்மா இதுக்கெல்லாம் வர, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருமா, நீ ஏம்மா இதுக்கெல்லாம் கோச்சிட்டு வர, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருமா, இப்போ சா பார்த்து நடந்துக்குமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. இது இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, எல்லா பெண்களோட விஷயத்துலையுமே வந்து கோச்சிட்டு போனாங்க அப்படின்னா அம்மா அப்பா வீட்டிலேருந்து சமாதானப்படுத்தி திரும்ப வந்து நீ அங்கே போய் தான் இருக்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி வைக்கிறாங்க. ஊரில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இது வந்து உன்னோட குழந்தை தானே, அந்த குழந்தைய நீ வந்து கூட்டிகிட்டு போயிடு, இங்கே இருக்கிறவங்களாம் தப்பாக பேசுவாங்க, சமுதாயத்துக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி திரும்ப கூட்டிகிட்டு போயிடுன்னு சொல்லி அனுப்பி வச்சுருக்காங்க. இப்படி இந்த பொண்ணை ஒரு ஒரு தடவை அனுப்பும்போது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு கொஞ்சம் கொஞ்சம் காசு தான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த காசு வந்து கிடைக்கல அவங்களுக்கு. ஸோ இந்த அயன்கானுக்கு வந்து என்ன தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, இவங்கள்ட்ட இருந்து பணம்லாம் வாங்க முடியாது, இவங்க பணம்லாம் கொடுக்க மாட்டாங்க போல அப்படின்னு அந்த பொண்ணு அந்த பொண்ணோட குடும்ப சைடுக்கு வந்து நல்லா தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு.
ஸோ இந்த பொண்ணு வாங்கி தர மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி மொத்த கோவமும் அந்த பொண்ணு மேலே தான் திரும்புது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணை சைக்காலஜாக வந்து ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த பொண்ணு வந்து அந்த குழந்தை மூணு வயசு குழந்தை, பெண் குழந்தை, முதல்ல அந்த குழந்தைகிட்டேருந்து அந்த அம்மாவை வந்து பிரிக்கிறாங்க. வீட்லேயே வந்து தனி ரூம் செப்பரேட் பண்ணுறாங்க. அது அந்த குழந்தைய வந்து பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, போகக்கூடாதுன்னு அந்த பொண்ணு குழந்தைய தனி ரூம்லேயும் அந்த அம்மா வந்து தனி ரூம்லேயும் அந்த பொண்ணுடைய அம்மாவே வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து வீட்டுக்குள்ளே படுக்கக்கூடாது, நீ போய் வெளியில் போய் படு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் வெளியில் போய் படுக்க வச்சுருக்காங்க. தொல்லை பண்ணி பண்ணி அந்த பொண்ணு போக மாட்டேங்கிறாங்க, இங்கே இருந்துகிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணை சரி மொத்தமாக காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த பொண்ணு வந்து ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னுட்டு இந்த பொண்ணை காலி பண்ணிவிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிடலாம், அதில் வந்து வரதட்சணை கொடுப்பாங்க. இது வந்து ஒரு காமனான ப்ராப்ளம் தான். அந்த வீட்டில் அவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த வீட்டில் இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க, நம்ம போய் இப்படி ஒன்றுமே வாங்காம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஈகோ வந்து வந்துகிட்டே இருக்குது. பொண்ணுகிட்ட வந்து காசே இல்லை, இவங்களை இவ்வளோ டார்ச்சர் பண்ணி வந்து இவங்கள்ட்ட இருந்து பணமே வாங்க முடியல, அப்போ இந்த பொண்ணை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொல்றதுக்கும் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. பொண்ணையும் வந்து கொன்னுடணும், இந்த பொண்ணை வந்து நாம தான் கொன்னோம் அப்படின்னு நம்ம ஜெயிலுக்கும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, பாம்பை விட்டு கடிக்க வைக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. அந்த மாதிரி இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பதினஞ்சு நாளாகவே வந்து அந்த குழந்தையும் அந்த அம்மாவையும் தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. பிரித்து வச்சுட்டு அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கு வெளியில் ஒரு தனி ரூம் வச்சுருக்காங்க. அந்த ரூமில் உனக்கு இந்த வீட்டில் வந்து யாருமே கிடையாது, நீ தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமில் செப்பரேட் பண்ணி அந்த பொண்ணை மட்டும் அங்கே தங்க வச்சிடுறாங்க. சின்ன வீட்டிலலாம் முன்னாடிலாம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, வீடு கழுவி விடுறது, இந்த மழை தண்ணிலாம் ஊற்றுறதுக்கு வழியாக போகிறதுக்கு ஒரு இந்த சின்ன ஓட்டை வந்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வழியாக அந்த தண்ணி வெளில போட்டுங்கிறதுக்கு அது வழியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சின்ன கோப்ரா வந்து உள்ளே விடுறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பாம்பு வந்து அந்த வழியாக உள்ளே வந்துருச்சு. வந்துட்டு இந்த அந்த ரூமில் வந்து லைட்டு கூட இல்லையாமா. அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுது, அந்த பாம்பு வந்து கடிச்சிருது. கடிச்ச உடனே இந்த பொண்ணு வந்து சரி தெரியாமல் தான் உள்ளே வந்துருச்சு போல நினச்சிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கத்துறாங்க. கத்துறப்ப தான் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து மாமியாரோட சவுண்டு கேட்குது, மாமனாரோட சவுண்டு கேட்குது, கணவனோட சவுண்டு கேட்குது, கணவனோட அண்ணன், அவங்க அண்ணி அப்படின்ட்டு எல்லாரோட சத்தமும் வந்து வெளியில் கேட்குது. எல்லாரும் வெளியில் நின்றுட்டு சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து கத்து, நீ சாவு, நீ வந்து பணமே கொடுக்க மாட்டேங்கிற, எல்லார் வீட்லேயும் எவ்வளோக்கோ கொடுத்துருக்காங்க, என் பையன் எவ்வளோ அழகாக இருக்கான், அவனுக்கு இந்த பணம் கூட கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பாம்போடைய விஷம் வந்து உடம்புல ஏறிடுச்சுனாலே இந்த ஒரு நிறைய விஷயங்கள் சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் நடக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து கண்ணு மங்கலாக தெரியுது, ஒன்றுமே பேச முடியல. அந்த மாதிரி வந்து ஒரு மயங்கின நிலைக்கு அந்த பொண்ணு போயிட்டாங்க. எப்படியோ தட்டு தடு மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மயங்கின நிலைமையும் ஃபோன் எடுத்து அவங்க அக்கா பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் இருக்காங்க போல், அவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபோன் அடிச்சிருக்காங்க. உடனே அவங்க அக்காவும் வந்து காப்பாற்றுறதுக்குள்ளே வராங்க. அவங்களெல்லாம் தள்ளி விட்டு போகிறாங்க. இங்கே நீங்கள் ஏன் வந்து காப்பாற்ற வரீங்க, நீங்கள் வந்து இவங்களை காப்பாற்றக்கூடாது, நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுட்டு போய் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து இவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் எல்லாரும் தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ஆன்டிவெனன் கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா காப்பாற்றிருக்காங்க. ஹீரோவில் இன்டென்ஷனாக வந்து பாம்பு வந்து எப்படி உள்ளே வந்ததுன்னு தெரியாது, அது எப்படி வந்து கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா இதெல்லாம் வந்து சொல்கிறது தான் இல்லையா, அந்த பாம்பு எப்படி உள்ளே வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? வந்து என்ன அப்படின்னா பாம்பு கடிச்சுன்னா விஷம் ஏறி தான் இறந்துருச்சு, அந்த மாதிரி தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது இது ஒரு பேட்டர்னாகவே ஃபாலோ ஆகுற மாதிரி இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு. நாங்கள் வந்து அப்படிலாம் மாற மாட்டோம், எந்த வருஷம் வந்தாலும் சரி இப்படியே தான் இருப்போம் அப்படின்னு பார்க்குற ஒரே விஷயம் இந்த வரதட்சணை கொடுமை விஷயமா தான் இருக்குது. வரதட்சணை அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய உரிமையாக பார்க்குறாங்க. அது வாங்கணும், கேட்டு வாங்கணும், அவங்க வாங்கியிருக்காங்க, இவங்க வாங்கியிருக்காங்க, அவங்க வீட்டில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து அவங்க ஒரு உரிமையாக எல்லாருக்கும் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி பாக் வாங்குற அளவுக்கு டிமாண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதாங்க அந்த கான்பூரில் நடந்த அந்த அதிர்ச்சி சம்பவம். ஒரு பொண்ணை கல்யாணத்துக்கு பிறகு காப்பாற்றணும், சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு இருக்க வேண்டிய குடும்பம் அவளையே டௌரி காசுன்னு பாம்பு விட்டு போ விட்டு கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ரேஷ்மா லக்கிலி உயிர் பிழைச்சிருக்காங்க. ஆனால் இதே மாதிரி எத்த பெண் எத்தனை பெண்கள் வந்து உயிரை இழந்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. டௌரி கேட்பது சட்டத்துக்கு எதிரானது மட்டும் இல்லை, அது மனிதத்துக்கும் எதிரானது. கல்யாணம் பாசத்துக்காக நடக்கணும், காசுக்காக நடக்கக்கூடாது. இந்த சமூகத்தில் டௌரி மாதிரி பழக்கங்களை முற்றிலுமாக ஒழிச்சாதான் பெண்கள் பாதுகாப்பாக வாழ முடியும். இந்த சம்பவம் எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடமாக இருக்கும். டௌரி வேண்டாம், மகளிரின் உயிர் தான் முக்கியம், செல்வம்னு ஒவ்வொரு குடும்பமும் மனசுக்குள்ளே நினைக்கணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான சம்பவத்தோடு சந்திப்போம். அதுவரை thank you, நன்றி. Thank you for வாட்சிங் my channel.